இன்றைக்கி நம்ம கப்பிகள் எல்லாத்தையுமே நம்ம சேல் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம கப்பிகள் எல்லாமே நல்லா சைஸ் ஆயிடுச்சு, பேக்கெட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நேராக மீன் கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு தொட்டி வந்துட்டு நம்ம ஃப்ரீயாக தான் இருக்குது. அதுலேயும் ஒரு மீனை வந்து வாங்கி போடணும். நான் வளர்க்காத ஒரு மீனை வந்து வாங்கி போடணும். அதான் நேராக மீன் கடைக்கு போய்கிட்டே இருக்கேன். இப்போ நம்ம மீன் கடைக்கு வந்தாச்சு. நம்ம கப்பிகளையும் கொடுத்தாச்சு, பணத்தையும் வாங்கியாச்சு. இப்போ நமக்கு ஒரு மீன் வேணும், அதையும் நான் வாங்கிட்டேன். என்ன மீன் தானே நீங்கள் கேட்குறீங்க? இந்த மீன் தான். இந்த மீனுடைய பேர் வந்து தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீனை வந்துட்டு நல்லா டெம்பரேச்சர் செட் பண்ணிட்டு நம்ம டேங்க்லேயே ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம டேங்கில் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியாச்சு. பாருங்க, இந்த மீன் வந்துட்டு நம்ம டேங்குக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மீனுடைய ரேட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மீன் வந்து நான் 220 ரூபாய்க்கு வாங்கினேன். 220 ரூபாய்க்கு இது பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இந்த ஒரு டேங்குக்கு இந்த மீனுடைய சைஸ் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மீனை நல்லா கவனிக்கும் போது ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னா, இந்த மீனுக்கு வந்து நல்ல பற்கள்லாம் வெளியில தெரியுது. பிரானா மீன்களுக்கு தான் இந்த மாதிரி பற்கள்லாம் வெளியில தெரியும். இந்த மீனுக்கு தெரியுது. இந்த மீன் ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு மீனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மீன் வந்து ஒரு சிட்லெட் இனத்தை சேர்ந்தது தான். அதாவது ஓஸ்கார், ஃப்ளவரான் இந்த மாதிரிக்கு உள்ள மீனுடைய இனத்தை சேர்ந்தது தான் இந்த மீனும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.